திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியே புகஞ்சு போச்சு. ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதோட கேரண்டி பீரியடும் முடிஞ்சிருச்சு. ரிப்பேர் பண்ணாலும் புது மிக்சி வாங்குகிற ரேட்டே வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால ரிப்பேர் பண்ணலை. நம்ம புது மிக்சி வீட்டில் கேட்போமா? கேட்கவே மாட்டோம். அதுக்கு பதிலாக தான் வெறும் சாம்பாராக வச்சு தள்ளுவோம். 3 நேரமும் சாம்பாராக வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே என்ன சட்னி அரைக்கலை, மிக்சி ரிப்பேராக போச்சா, புதுசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பாங்கன்ட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஒரு 10 டேஸாக மிக்சியை யூஸ் பண்ணாமல் சமைச்சு கொடுத்தேன். தேங்காய் ஊற்றுறதுலாம் தேங்காய் ஊற்றாமல் தண்ணியாக இருக்க குழம்புலலாம் அப்படியே தண்ணியாகவே கொடுத்தாச்சு, கெட்டியாக்காமல். இந்த மாதிரியெல்லாம் சமைச்சு கொடுத்தோன்னே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வா வா மிக்சியை வாங்கி தந்துடுறேன்னு ஆஃப்டர் 10 டேஸ்க்கு அப்புறம் நம்மளோட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. நாங்கள் மதுரையில் இருக்க Meenakshi fan house தான் வந்திருக்கோம். நாங்கள் ரீசெண்டாகவே இங்கே தான் வீட்டுக்கு தேவையான வாஷிங் மிஷின் எல்லாமே வாங்கினோம். ரொம்பவே கைராசியாகவும் இருக்குது. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து பொருள் இங்கேயே நாங்கள் ஸ்பீக்கர் அந்த மாதிரிலாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி மனசுக்கு நிறைவாகவும் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இங்கே மிக்சியை பொறுத்தளவு பிரீத்தி கம்பெனி மட்டும்தான் வச்சுருந்தாங்க. நான் ஆல்ரெடி பிரீத்திலேயே பேசிக் மாடல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் திரும்ப அதே கம்பெனி தான் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருந்தேன். இங்கேயும் அதே மாதிரி அதே கம்பெனி தான் வச்சுருந்தாங்க. நான் இங்கே ஃபஸ்ட்டு ஒன்று இருக்க இந்த க்ரீன் கலர் தான் ஆல்ரெடி யூஸ் பண்ணேன். 7 வருஷம் ஆச்சு, அது ஒன்றுமே ரிப்பேர் ஆகலை. பொங்கல் வருதே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டேன் போல், அதாங்க புகஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜார்லாமே நிறையா யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் ஜாருக்கும் சேர்த்தே புது மிக்சி வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே நம்ம யூஸ் பண்ண அந்த மாடலை காட்டிலும் அட்வான்ஸாக தான் நான் சூஸ் பண்ணி வாங்குவேன். என்னோடய ஹஸ்பண்டும் அதே மாதிரி நீ அட்வான்ஸாக வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க. சும்மா மினிமமாக பட்ஜெட்டு தான் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போனேன். அங்கே போய் நீங்களே வாங்குங்க, நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களே பார்க்க விட்டுட்டேன். நம்ம அதிகமாக பட்ஜெட்டு சூஸ் பண்ணி வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாங்கவே மாட்டாங்க. நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிச்சுக்கோங்க, நீங்களே ஆன்லைனில் பார்த்து எது பெஸ்ட்டு மாடலோ அதை வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். லாஸ்ட் இயர் பிக் பாஸ் பார்க்கும்போதே அந்த விளம்பரத்தில் வர மாடல் அவர் மனசில் நல்லா பதிஞ்சிருச்சோ என்னமோ, Preethi Zodiac 2.0 அந்த மாடல் இருந்தால் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்டுட்டார். அதுதான் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதை விட அட்வான்ஸ் மாடலும் இருந்துச்சு. அது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. என்னோடய யூஸுக்கு அவ்வளோ பெரிய அட்வான்ஸ் மாடல்லாம் தேவையில்ல, நார்மலாக இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் லாஸ்ட்டாக யூஸ் பண்ண மிக்சியில் வந்து 3 ஜார் இருக்கும். அந்த மிக்சிலேயே 2 ஜார் தான் நல்லா யூஸ் பண்ணியிருப்பேன். பெரிய ஜார்லாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ வாங்கியிருக்க மிக்சியில் வந்துட்டு 5 ஜார் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருக்குது, அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது ஒரு unboxing வீடியோ தான். Preethi Zodiac Stardust அப்படின்ற மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். இதிலே ஒவ்வொரு மாடல் இருக்குது. மாடல் மாற மாற கலரிங்கும் அதோட டிசைனிங் மட்டும்தான் மாறும். மித்தபடி ஃபங்க்ஷன்ஸு சேமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாடலுக்கு ஏற்ற மாதிரி வோல்டேஜ் மட்டும் வேரியேஷன் ஆகும். இது வந்து பாக்ஸில் போட்டிருக்க எம்ஆர்பி ரேட்டு. ஆனால் நான் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவே இல்லை. நான் எவ்வளோ ப்ரைஸ்க்கு வாங்குகிறேன் அப்படின்றத வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் போட்டிருக்காங்க. நான் வாங்கியிருக்க மிக்சி வந்து 750 வோல்டேஜ் இருக்கிறது.
என்னென்ன லிட்டரில் வந்து 3 லிட்டர் வந்து நார்மலாக நம்ம பேசிக்காக கொடுக்குற ஜாரு, அது கூடவே எக்ஸ்ட்ரா 2 ஜாரு, அதுக்கேற்ற பிளேடு, என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது, க்ளோசரு, இது எல்லாமே இன்க்ரீடியன்ஸாக இந்த இதில் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸில். இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மிக்சி எதுக்கெல்லாம் மோஸ்ட்லி யூஸ் ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகிற பெண்களுக்கு அதிகமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, வயசானவங்களாம் தாராளமாக இந்த மிக்சியை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வயசானவங்களுக்கு கை வலிக்காமல் டக்கு டக்குன்னு இதிலேயே எல்லாமே வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுலேருந்து மாவு பிணையிறது வரைக்கும் எல்லாமே ஒரு சமைக்கிறதுக்கு தேவையான அனைத்து இதையுமே இதில் கொஞ்சம் ஈஸியாகவே பண்ணிக்கிறலாம். அங்கே ஷோரூம்லேயே என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி நமக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வெரிஃபிகேஷன் பண்ணி செக் பண்ணி தான் எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் கொடுப்பாங்க. அப்படி தான் இதையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மிக்சிக்குள்ளே சின்ன ஜார் மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. மிச்சது எல்லாமே ஓப்பன் பண்ணாமையே இந்த மாதிரி நார்மலாக இருக்கும். அந்த சின்ன ஜார் மட்டும் எடுத்து செக் பண்ணி காமிச்சாங்க கடையில். அதனால அது மட்டும் ஓப்பனில் இருக்குது. எல்லாத்தையுமே தனித்தனியாக இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு கொடுத்துருப்பாங்க, பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இதுதான் வந்து Preethi Zodiac Stardust மாடலில் இருக்க திங்ஸு. இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒவ்வொன்றுமே வெரைட்டி வெரைட்டியாக நிறைய ஜார்ஸு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் வாங்கி நம்ம அழகுக்காக அடுக்கிறத தவிர்த்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தானதுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு மிக்சி வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. ஆனால் இந்த ஜாரெல்லாம் நான் எப்படி வச்சு மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக மேலே மட்டும் தூக்கி போட மாட்டேன். இந்த மாதிரி சேந்தியில் தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். கீழே வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய திங்ஸுக்கு நம்ம எப்படி எப்படியெல்லாம் இந்த மிக்சியை யூஸ் பண்ணி டைம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்றது சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேனுவல் கைடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜார், பிளேடு, மூடி இது எல்லாமே வந்து நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும், எப்படி க்ளோஸ் பண்ணணும். நார்மலாக எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கும்போது ஒரு மேனுவல் கைடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மேனுவல் கைடு ஒன்று இருக்கும். அது கூடவே எக்கச்சக்கமான அவங்களோட ரெசிபிஸ் கொடுத்துருப்பாங்க. வேணும்னா நம்ம ரெசிபிஸ் தெரியாதவங்க அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மேனுவல் புக்கு கூடவே ஒரு வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குது. டேட்டு போட்டு சீல் போட்டு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த 5 இயர்ஸுக்குள்ளே இந்த மிக்சியில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புது மிக்சி கொடுத்துருவாங்க. பாக்ஸிலேருந்து இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிக்சி தான். அதில் வந்து சின்ன ஜார் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்கு. இதை நான் எடுத்துடுறேன். இப்போ மிக்சியை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நார்மலாக சாரியில் ட்ரெண்டிங்காக இருக்க மாதிரி இப்போ மிக்சிலே காப்பர் கலர் ட்ரெண்டிங்காக இருக்குது. இதில் வந்து ஒரு 4-5 கலர் இருந்துச்சு. எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒன்று பிளாக் இருந்துச்சு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் then next இந்த ஒரு கலர், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இதை எடுத்துக்கிட்டேன். பேசிக்காக இருக்க மிக்சியில் இந்த பல்ஸுன்ற மோடு இருக்காது.
0லேருந்து ஸ்டார்ட் ஆகி 1 2 3 அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பல்ஸ் அப்படின்ற ஒரு மோடு வந்து எக்ஸஸாக இருக்குது. இப்போ ஹார்டாக ஏதாவது நீங்கள் சாப் பண்ணுறீங்க, ஒரு தேங்காயை நீங்கள் வந்து திருப்பி போடாமல் கட் பண்ணி போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் இந்த பல்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம திருகுற மாதிரியே நார்மலாக இந்த 1 2 3ல் வச்சாலே அடித்து கொடுக்கும். ஹார்டான திங்ஸ் எல்லாம் போடும்போது இந்த பல்ஸில் வைக்கும்போது அதையும் நல்லா ஃபைன் சாப் பண்ணுறதுக்கு தான், அதாவது மோட்டரை நல்லா ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணி நமக்கு நல்லா ஃபைன் சாப் கொடுக்கும். இந்த பல்ஸுன்ற மெத்தட் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இருக்க மிக்சியில் வந்து இந்த ஹோல்ஸு, காற்று போடுற ஹோல்ஸு எல்லாமே வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அது வழியாக தண்ணி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு க்ளோஸிங் தான். நீங்கள் தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணாலுமே தண்ணி மோட்டருக்குள்ளே வந்து போகவே போகாது. ஃபுல்லாக க்ளோஸராகவே கொடுத்துருப்பாங்க. அந்த மோட்டரோட சுவிட்சு இது எல்லாமே வந்துட்டு அடிபாகத்தில் தான் இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மேலே வந்து நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நம்ம ஜார் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேசிக்காக எல்லா மிக்சிக்குமே கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய ஜார் ஒன்று, மிடில் ஜார் ஒன்று, சின்னது ஒன்று. இது எல்லாருமே நார்மலாக மிக்சி வாங்கினா எல்லா மாடலுக்குமே கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த மாடலுக்கும் கொடுத்துருக்காங்க. 1லேருந்து நல்லா 1.5 லிட்ரு வரைக்கும் தாராளமாக போட்டு நம்ம மாவு அரைக்கிறதுலேருந்து சட்னி அரைக்கிறது வரைக்கும் எல்லாமே அதிகமாக நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா இந்த பெரிய மிக்சியை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து க்ளோசர் வந்து இந்த மாதிரி கண்ணாடி லிட்டு மாதிரி வச்சுட்டு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஹேண்டில்ஸ்லாம் வந்து பிளாஸ்டிக் தான், உள்ளே இருக்கிறது மட்டும்தான் சில்வர். ஸ்மால் ஜார் வந்து இதை விட நார்மல் மிக்சியில் இருக்கிறத காட்டிலும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. அளவும் கொஞ்சம் பெருசு தான். இந்த 3 ஜாருமே வந்து பேசிக்காக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஜூஸர். நார்மலாக வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கட் பண்ணி ஜூஸ் போட இது யூஸ் பண்ணிக்கிறலாம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ட்ரெயினரோடு கொடுத்துருக்காங்க. நம்ம வடிகட்டணும்னு அவசியமே இல்லை. ஜூஸ் போட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காகவே இதுவே வடிகட்டிடும். இங்கே கீழே வந்து ஒரு லிட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி நம்ம ஜூஸை ட்ராப் பண்ணி குடிச்சிக்கலாம். இதுதான் வடிகட்டுறது. இந்த ஸ்ட்ரெயினர் இல்லாமலும் நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். வேணும் அப்படின்னா இதை வச்சுட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஜூஸ் போட்டு முடித்த உடனே இந்த சைடில் இருக்க லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜூஸை மட்டும் ட்ராப் பண்ணிக்கலாம். வடிகட்டாமல் குடிக்கணும்னு நினைக்கும் போது இந்த ஸ்ட்ரெயினரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக ஜூஸ் போட்டுக்கலாம். இது ஜூஸ் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் பிளேடு கொடுத்துருக்காங்க. ஜூஸ் போடும்போது இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போட்டுக்கலாம். ஜூஸ் போட்டு முடித்தோன்னே இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜூஸை மட்டும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி ஊற்றிக்கிற மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. இது ஜூஸ் மட்டுமே போடுறதுக்காக தனி ஜார் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தான் கொஞ்சம் நிறையா ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய ஜார் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 4 ஜார் பார்த்துருக்கோம்.
பேசிக் 3 மாடல் ஒன்று ஜூஸரோட. நெக்ஸ்ட்டு வந்து இது எக்கச்சக்கமான வேலையெல்லாம் பண்ண போகுதுங்க. காய்கறி கட் பண்ணுறது, ஸ்லைசர் எல்லாமே இருக்குது, மாவு பிசைகிறது, இது எல்லாமே ஒரே ஜார்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன பிளேடு, லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. இது வந்து நிறைய பிளேடு இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். ஒரு பஜ்ஜி போடுறதா இருக்கட்டும், இல்லை ஃப்ரை பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி பிளேடு எல்லாமே சேஞ்ச் பண்ணி நம்ம சாப் பண்ணி வச்சுக்கலாம். இது மோஸ்ட்லி வந்து பெரிய ஃபேமிலிக்கெலாம் ரொம்பவே யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2-3 காயெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு இதில் போட்டு சாப் பண்ணிவிட்டு ஈஸியாக குக் பண்ணிடலாம். நான் தான் ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வேலைக்கு போகிறவங்க பெண்களாக இருக்கட்டும், இல்லை பெரிய ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்களாம் காய் நறுக்க கஷ்டப்படுவாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பிளாஸ்டிக்கில் ஒரு பிளேடு இருக்கும், அது மாவு பிணையிறது. இது வந்து காய்கறியெல்லாம் சாப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேடு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். அந்த டம்மி பிளேடு வந்து மாவு பிணையிறது, அதை எடுத்துகிட்டு இந்த பிளேடை ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் ஃபைன் சாப் பண்ணிடும். அது தவிர்த்து நீங்கள் ஸ்லைஸ் பண்ணுறீங்க இல்லையா, சாப்பர் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும் தனித்தனி பிளேடு கொடுத்துருக்காங்க. நார்மலாக பொடியாக நம்ம கேரட் இதெல்லாம் சீவுறதுக்கு அந்த மாதிரிக்கு ஒரு பிளேடு இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணேன்னா வாழைக்காய் ஃப்ரை அந்த மாதிரி பொட்டேட்டோ சர்க்கிளாக நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பிளேடு கொடுத்துருக்காங்க. இது ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். வாஷபிளுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஆனால் ஃபைபர் தான் கொஞ்சம் நல்லா கனமான பிளாஸ்டிக் தான், கீழே போட்டாலும் உடையாது, ரொம்ப தூக்கி போட்டோன்னா தான் உடையும். அதுக்கப்புறம் இந்த பிளேடு இதெல்லாம் வந்து ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக ஜூஸ், இந்த ஆரஞ்சு ஜூஸ் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, சாத்துக்குடி அந்த மாதிரியெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஜூஸர் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து இந்த ஜாரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக நிறைய ஜூஸ் போடுற டைம்லாம் வந்து வெயில் காலத்துக்கு ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மூடியை மட்டும் மூடிட்டு நம்ம பழத்தை அறுத்தெடுத்து இதில் வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிக்சி போடும்போது இதுவே சுற்றி ஜூஸ் மட்டும் கொடுத்துரும். நார்மலாக இருக்க ஜூஸரில் வந்துட்டு நம்ம மித்த எல்லாமே ஜூஸ் போட்டுக்கிறோம். இந்த சாத்துக்குடி இந்த மாதிரி போடுறதுக்கு மட்டும் இதில் எலுமிச்சம்பழம் பிழியிறது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் டைம் நிறையா புழியணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். அரைக்கும் போது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய ஜாரில் இவ்வளோ தாங்க இருக்குது. இது எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் பண்ணும்போது இன்னும் நமக்கு ஈஸியாகவும் தெளிவாகவும் புரியும். நான் நெக்ஸ்ட் இது unboxing வீடியோ தான். இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணுறது, பிளேடு இதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக டீட்டெயிலாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போடுறேன். என்னோடய மிக்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மிக்சியோட எம்ஆர்பி ரேட்டு வந்து 10,000க்கு மேலே இருந்துச்சு. நான் ஆன்லைன்லேயும் ப்ரைஸ் செக் பண்ணேன். ஆனால் நான் வாங்கின ரேட்டு வந்து 8,000 தான். எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா அவங்களோட டீலர்ஷிப் இருக்க பிரான்ச்சில் வாங்கினோம் அப்படின்னா இன்னும் நமக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
மிக்சியை ஆன் பண்ண உடனே இந்த லைட் எரியும். வீடியோவில் இது பிளிங்க் ஆகுது, ஆனால் நேரில் பிளிங்க் ஆகாது, நார்மலாக தான் இருக்கும். நீங்களும் புது மிக்சி வாங்கணும்னு பிளானில் இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிக்சி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்ற டீட்டெயில் வீடியோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 டேஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி 10 டேஸ் யூஸ் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.